ஜனவரி மாதம் 5ஆம் திகதி திருக்காட்சி விழாவுக்கு பின்வரும் திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
தூய யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வசனங்கள் 22 முதல் அதிகாரம் 4, இறைவசனம் 6 முடிய. அன்பார்ந்தவர்களே, கடவுளிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம். கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரது கட்டளை. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக் கொள்ளும் எல்லாரையுமே நம்பிவிடாதீர்கள். அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் தூண்டுதல் அனைத்தும் கடவுளிடமிருந்து வருவது. இவ்வாறு கடவுளிடமிருந்து வரும் தூண்டுதல் எது என அறிந்து கொள்வீர்கள். இயேசுவை அறிக்கையிட மறுக்கும் தூண்டுதல் எதுவும் கடவுளிடமிருந்து வருவதல்ல. இதுவே எதிர் கிறிஸ்துவிடமிருந்து வரும் தூண்டுதல். இந்த எதிர் கிறிஸ்து வருவதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, இதோ இப்போதே அவன் உலகில் இருக்கிறான். பிள்ளைகளே, நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள். நீங்கள் அந்த போலி இறைவாக்கினர்களை வென்றுவிட்டீர்கள். உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். அவர்கள் உலகை சார்ந்தவர்கள். எனவேதான் உலக சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள். உலகமும் அவர்களுக்கு செவிசாய்க்கிறது. ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள். கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர். கடவுளை சாராதோர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை. இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது, பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, வசனங்கள் 12-17 மற்றும் 23-25. அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டுச் சென்றார். அவர் நசரேத்தை விட்டு அகன்று செபலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகுமுக்கு சென்று குடியிருந்தார். இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது. செபலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழிப்பகுதியே, ஜோர்தானுக்கு அப்பாலுள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே, காரிருள் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. அது முதல் இயேசு, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார். அவர் கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது. பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர், பேய் பிடித்தோர், மதிமயங்கியோர், முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர். அவர் அவர்களை குணமாக்கினார். ஆகவே கலிலேயா, தெக்கப்பொலி, எருசலேம், ஜூதேயா, ஜோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களில் இருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, இயேசு பணி செய்த பகுதியானது நற்செய்தி முக்கோணம், எவாஞ்சலிக்கல் ட்ரையாங்கிள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது கலிலேய கடலின் வடபுறமாக அமைந்திருந்த கப்பர்நகூம், பெத்சாய்தா, நாசரேத் ஆகிய இடங்களை உள்ளடக்கிய முக்கோண வடிவிலான பகுதி அது. அந்த பகுதியில்தான் இயேசு அதிகமாக தனது பணிகளை செய்து கொண்டிருந்தார். அதே பகுதியில் இருந்த மூன்று முக்கியமான நகரங்கள் திபேரியா, செஃபோரியா மற்றும் மகதலா. திபேரியா என்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக இருந்தது. செபோரியா ரோமையர்களின் படைத்தளம் அமைந்திருந்த நகரமாக இருந்தது. மகதலா பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக இருந்தது.
இந்த நகரங்கள் மிக அருகில் இருந்தால் கூட இந்நகரங்களுக்கு இயேசு சென்றதாக நற்செய்தியில் நாம் எந்த இடத்திலும் பார்ப்பதில்லை. அதாவது முழுக்க முழுக்க கிராமங்களை தன் பணியின் மையமாக கொண்டு பம்பரம் போல சுற்றி செயலாற்றியதை இன்றைய நற்செய்தி விளக்குகின்றது. இத்தகைய மாந்த நேய பணியே ஒருவர் தூய ஆவியை பெற்றிருக்கிறார் என்பதற்கான அடையாளமே அன்றி வேறு ஒன்றுமல்ல. முதல் வாசகத்தில் புனித யோவான் தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக் கொள்ளும் எல்லோரையுமே நம்பிவிடாதீர்கள், அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர் என்று சொல்லுகின்றார். தூய ஆவி ஒரு மனிதர் வழியாக செயல்படுகிறார் என்பதற்கான ஆதாரம் அம்மனிதரின் நற்செயல்பாடுகள் தானே தவிர அவர் தனக்கு தூய ஆவியின் தூண்டுதல் இருப்பதாக சொல்லிக் கொள்வது அல்ல. இவ்வாறு தூய ஆவியால் தூண்டப்பட்ட இயேசு மக்கள் இருளிலிருந்து ஒளிக்கும் சாவிலிருந்து வாழ்வுக்கும் கடந்து வர அவர்களுக்கு உதவினார். இந்திய மரபில் யாத்திரை மந்திரம் என்ற புகழ்பெற்ற மன்றாட்டு ஒன்று உண்டு. இறைவா, இருளிலிருந்து ஒளிக்கும், பொய்மையிலிருந்து மெய்மைக்கும், சாவிலிருந்து வாழ்வுக்கும் எம்மை அழைத்துச் செல்வாய் என்பதே அந்த மன்றாட்டு. ஒட்டுமொத்த மனித குலத்தையே எதிர்மறையான சூழலிலிருந்து, அதாவது இருள், பொய்மை மற்றும் சாவு ஆகியவற்றிலிருந்து நேர்மறையான சூழலுக்கு, ஒளி, மெய்மை, வாழ்வு ஆகியவை அடங்கிய சூழலுக்கு அழைத்துச் செல்ல பிறந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. இதையே காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டனர், சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது என்ற வரிகள் நமக்கு உணர்த்துகின்றன. அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசு ஒட்டுமொத்த மனித குலத்தை ஒளியை நோக்கியும் வாழ்வை நோக்கியும் நடத்திச் செல்ல விரும்பினாலும் நமது ஒத்துழைப்பு மிகவும் அவசியமானது. நாம் மனம் மாறாத வரை அவர் கொண்டு வரும் ஒளியையும் வாழ்வையும் நமதாக்க முடியாது. எனவேதான் மனம் மாறுங்கள் என்று அறைகூவல் விடுக்கின்றார். விவிலியத்தினுடைய பின்னணியில் மனமாற்றம் என்பது ஒரு சில பாவங்களை விட்டுவிட முயற்சி எடுப்பது மட்டுமல்ல, மாறாக ஒட்டுமொத்த வாழ்வை வாழ்கின்ற விதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவது, புதிய வழியில் வாழ்வை அமைத்துக் கொள்ளுவது, புதிய மனப்பக்குவத்தோடு ஒட்டுமொத்த வாழ்வை அணுகுவது. ஒரு நாட்டை மிக மோசமான அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். எல்லாவிதமான தீமைகளுக்கும் அடிமையாயிருந்த அவன் மக்கள் மீது கொடுங்கோல் ஆட்சி செலுத்தி வந்தான். மக்களை பல்வேறு வகையான இன்னல்களுக்கு உள்ளாக்கியதன் காரணமாக மக்களும் அவனை வெறுத்தனர்.
ஒரு முறை தவ வலிமை மிக்க முனிவர் அந்த நாட்டிற்கு வந்தார். அவர் சொன்ன வாக்கு பலிக்கும் என்று பெயர் பெற்ற முனிவர். அதாவது அவர் ஒரு காரியத்தை சொன்னார் என்றால் அது நிச்சயமாக நடக்கும் என்பதை பலரும் அறிந்திருந்தனர். அந்த முனிவரிடம் மக்கள் தங்கள் அரசனை பற்றியும் அவனது அயோக்கியத்தனத்தை பற்றியும் முறையிட்டனர். இதை கேட்ட முனிவர், ஒன்றும் கவலைப்படாதீர்கள், உங்களது கொடுங்கோல் அரசன் இன்னும் 10 மாதங்களில் இறந்து விடுவான் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இந்த செய்தி அரசனின் காதுக்கு எட்டியது. அவனுக்கு உயிர் பயம் வந்துவிட்டது. மனம் மாறினான். நல்ல காரியங்கள் செய்ய ஆரம்பித்தான். மக்களை மையப்படுத்தி நலத்திட்டங்கள் தீட்டினான். இப்பொழுது அவன் மட்டிலான மக்களது மனநிலை மாற ஆரம்பித்தது. மக்களும் அவனை பாராட்ட ஆரம்பித்தனர். முனிவர் குறிப்பிட்ட 10 மாதங்கள் முடிவுக்கு வந்தன. ஆனால் அரசன் சாகவில்லை. சில நாட்கள் கழித்து அந்த வழியாக வந்த அந்த முனிவர் அரண்மனைக்கு வந்தபொழுது அரசன், உங்களது வாக்கு என் விஷயத்தில் பலிக்கவில்லையே என்று சொன்னபொழுது அந்த முனிவர், ஓ, நிச்சயமாக பலித்து விட்டது. கொடுங்கோல் அரசன் சாவான் என்று சொன்னேன், அவன்தான் செத்து விட்டானே, நீ இப்போது நல்ல அரசன் அல்லவா என்றாராம். இந்த அரசனைப் போல மனமாற்றம் பெற்ற மக்களாக வாழ்வதற்கான அழைப்பைத்தான் இயேசு மனமாறுங்கள் என்ற வசனத்தின் வழியாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். மன்றாடுவோமாக. இறைவா, எங்களது மனமாற்றமிக்க வாழ்வு வழியாக அதிகம் அதிகமாக தூய ஆவியை பெற்ற மனிதர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.